கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது சும்மா நீ ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு பைபிள் தூக்கிட்டு வர்றதை உலகம் பார்க்கிற வாழ்க்கை இல்லைங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிறத உலகம் பார்க்கணும். அது பொருளாதாரமா இருக்கட்டும், சமாதானமா இருக்கட்டும், உங்களுடைய செயல்களா இருக்கட்டும், உலகம் அதை பார்க்கணும். நீ செய்யற வேலையை நான் ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்றாருல, உன் களஞ்சியத்தை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. ஏன் அந்த ஆசீர்வாதம் இல்லை? இன்னைக்கு உலகம் பார்த்து என்னை பரியாசம் பண்ற அளவுக்கு ஏன் என் ஜீவி இருக்கு? என் குடும்பத்துல ஏன் சமாதானம் இல்லை? என் வாழ்க்கையில ஏன் மேன்மை இல்லை? என் வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் ஏன் தாழ்த்தப்பட்டு கீழே போயிட்டு இருக்கிறேன்? கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்த்து வெறும் ஞாயிறு கிறிஸ்தவனாய் வாழ்றதை காட்டிலும் கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைவேறுவதை உலகம் பார்க்கிற ஒரு உத்தம கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் இன்னைக்கு ஏன் ஆண்டவர் பக்கம் வர்றதில்லை அப்படின்னா, ஏன் ரட்சிக்கப்படுறதுக்கு தன்னை விட்டு கொடுக்கறது இல்லை அப்படின்னா, கிறிஸ்தவர்களாகி நம்மை பார்க்கிறாங்க. நீ தான் சர்ச்சுக்கு போற, உன் வாழ்க்கை என்னதை கண்டுட்ட, உன் வாழ்க்கையில என்ன இருக்குது, உன் வாழ்க்கையில என்ன வித்தியாசம் இருக்குது? ஏன்னா உன்னை விட நான் பெட்டர், உன்னை விட நான் பெட்டரா இருக்கிறேன். நான் சர்ச்சுக்கு வரல, நான் பைபிள் தூக்கிட்டு போகல, நான் அதிகாலை ஜெபம் பண்ணல, நான் சபைக்கு ஓடி போகல. ஆனா உன்னை விட என் சுபாவம் நல்லா இருக்குது, உன்னை விட என் ஜீவியம் நல்லா இருக்குது, உன்னை விட என் பொருளாதாரம் நல்லா இருக்குது, உன்னை விட நான் எல்லாத்துலயும் பெட்டரா இருக்கிறேன். இன்னைக்கு இப்படிப்பட்ட கிறிஸ்தவரை பார்த்து தான் இன்னைக்கு அநேக கர்த்தருக்குள்ள என்ன செய்யல, வர முடியல. நம்மை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்ன, அது எப்படி என் வாழ்க்கையில சுதந்திரிப்பது. முதல்ல ஆபிரகாம் வாசிங்க, ஆதியாகமம் 12 அதிகாரம் முதல் 3 வசனங்கள்.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி,
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும்
நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன்.
ம் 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 ம்
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
இப்போ ஆபிரகாமை தேவன் அழைத்த பொழுது ஒரு பெரிய நீண்ட ஒரு வாக்குத்தத்தங்களை ஆபிரகாமுக்கு தருகிறார். என்ன அப்படின்னா, ஆபிரகாமே, நீ இன்னைக்கு எல்லாவற்றிலும் வெறுமையா இருக்கிற, ஆனா நான் உன்னை இப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கணும்னு ஒரு பெரிய திட்டத்தை உன்னை குறித்து நான் வைத்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
நாம எப்போ கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டோமோ அப்பொழுதே நம்முடைய வாழ்க்கை குறித்த எல்லா விதமான நன்மைகளையும் தேவன் நம் முன்குறித்திருக்கிறார். இங்க ஆபிரகாம் லைஃபை பாருங்க. இந்த வாக்குத்தத்தங்களை, பொருளாதார வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், குடும்ப சந்ததி குறித்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், சமுதாயத்தில் அவனை எப்படி ஆஸ்வதிப்பேன் வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுக்கிறார். ஆகவே தேவன் நமக்கு அப்படி நன்மைகளை வைத்திருக்கிறார். நாம ஏதோ ஒரு அற்பமான வாழ்க்கை வாழ கர்த்தர் விரும்பல. நம்மை கர்த்தர் ரட்சிக்கும் பொழுதே நம்மை குறித்த ஒரு பெரிய திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். அந்த திட்டங்களை நாம் சுதந்திரிக்கணும். இப்ப ஆபிரகாம் லைஃபை பார்த்தீங்கன்னா, அழைச்சப்பவே கர்த்தர் சொல்ல, நான் என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உனக்குள் பூமியின் வம்சம் எல்லாம். தேவன் வாக்கு கொடுக்கும் போது அவனுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை. ஆனா கர்த்தர் பெரிய திட்டங்களை சொல்லிட்டாரு. ஆனா சொன்னதை கர்த்தர் அப்படி செய்து முடித்தார். ஆபிரகாம் எல்லாவற்றையும் சுதந்திரித்தார். நீ வாசித்து பாரு, ஆதியாகமம் 24:1 வசனத்தை வாசிங்க.
வயது சென்று
ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான்.
முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல ஆசீர்வாதங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
கர்த்தர் 12 அதிகாரம் ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தவளு சொன்ன வாக்கு தத்துவம். 24 அதிகாரத்துல ஆபிரகாம் வயது சென்று முதிர் வயதுள்ளவன் ஆனபோது, அதாவது ஆபிரகாமுடைய கடைசி நாட்கள், வேதம் சொல்கிறது கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படின்னா கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஆபிரகாம் என்ன செய்தாரு? ரிசீவ் பண்ணிட்டாரு, சுதந்திரித்தார். அப்ப நம்மாலே அதை சுதந்திரிக்க முடியும். இப்ப ஆபிரகாம் கர்த்தர் சொன்னாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அதே இப்ப நீங்க அதே 24 அதிகாரம் 34 35 வாசித்தீங்கன்னா எலியேசர் சொல்லுவாரு, என் எஜமான ஆபிரகாமுக்கு கர்த்தர் எல்லா விதமான ஆசீர்வாதம் தந்திருக்கிறார். அல்லேலூயா. மிருக ஜீவன்கள், ஆடு மாடு. ஆக ஆபிரகாமை ஆசீர்வதிப்பேன் சொன்னவர் பொருளாதாரத்திலே ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். இன்னைக்கு ஏங்க என் வீட்டுல பொருளாதார ஆசீர்வாதம் இல்லை? எவ்வளோ வருமானம் வருது, ஆனா ஒண்ணும் எனக்கு நிக்கல. குடும்பத்துல பொருளாதார ஆசீர்வாதம் இல்லை, குறை, வறுமை, தரித்திரம். ஆனா ஆபிரகாமை குறிச்சு பாருங்க, கர்த்தர் அவன் என்ன செய்தாரா? ஆசீர்வதித்தார். கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அதே நீங்க ஆதியாகமம் 22 அதிகாரம் 5-6 வாசித்தீங்கன்னா சாராள் மறிச்சிருவாங்க. சாரால அடக்கம் பண்ணணும். அடக்கம் பண்றதுக்கு ஒரு கல்லர் பூமியை அந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள்கிட்ட ஆபிரகாம் விலைக்கு வாங்குறாரு. விலை பேசும்போது அங்க இருக்கிற ஆட்கள் சொல்றாங்க, நீருக்கு நடுவிலே மகா பிரபு. அல்லேலூயா. பஞ்சமலைக்கு போன தேசத்துல கர்த்தர் உன் பேரை பெருமைப்படுத்தி இருந்தார். அல்லேலூயா. சுற்றிக்கிற ஜனங்கள் மத்தியில ஆபிரகாம் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்தி இருந்தார். நம்மளை கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம வாழ்க்கை பார்க்கிற உலக ஜனம், சொந்த பந்தம், நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன்னு சொல்ல முடியுமா?
ஆபிரகாம் பதில் சொன்ன, நீ மகாபிரபு, கர்த்தரும் கூட இருக்கிறார், அவனை ஆசீர்வதித்திருக்கிறார். அதே போல ஆதியாகமம் 21 அதிகாரம் முதல் வசனம் வாசித்து பாருங்க. கர்த்தர் சொன்னபடியே சாராளை கடாட்சித்தார், சந்ததியை கர்த்தர் கொடுத்தார். ஆக ஆபிரகாமுக்கு என்னென்ன வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்தாரோ எல்லா வாக்குத்தத்தங்களையும் ஆபிரகாம் சுதந்திரித்தார். அல்லேலூயா. அப்படின்னா ஆபிரகாம் வாழ்க்கையில பிரச்சனையே வரலையா? ஆபிரகாம் வாழ்க்கை வெறும் ஆசீர்வாதமே இருந்துச்சா? ஆபிரகாமுக்காவது ஆசீர்வாதம் பாஸ்டர், எனக்கு எல்லாம் போராட்டமா இருக்குது, என் வாழ்க்கையில போராட்டத்து மத்தியில் எப்படி நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்றது? ஆபிரகாம் லைஃப்ல ஏராளமான பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் நன்மைகளை சுதந்திரித்தார். இந்த ஆபிரகாம் லைஃபை பார்த்தீங்கன்னா கர்த்தர் அழைச்சு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் உன்னை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன்றார். சொன்ன உடனே ஆதியாகமம் 12 அதிகாரத்துல 8ஆம் வசனம் வாசித்தீங்கன்னா, பலிபீடம் கட்டி ஆபிரகாம் கர்த்தரை ஆராதிப்பார். ஆராதிச்சுட்டு 9ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 12:9 பலிபீடம் கட்டி கர்த்தரை ஆராதித்த ஆபிரகாம் பிரயாணம் பண்ண ஆரம்பிப்பார். 10ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒரு கொடிய பஞ்சம் வந்தது. அல்லேலூயா. ஆதியாகமம் 12:10 வாசிங்க.
அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
ம் ம்
தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான்.
ம் ஆபிரகாம் பலிபீடம் கட்டி கர்த்தரை ஆராதிக்கிறாரு, வாக்குத்தத்தங்களை எல்லாம் சுதந்திரிக்கிறாரு. கர்த்தரை ஆராதித்த ஆபிரகாம் வாழ்க்கையில ஒரு பஞ்சம் வந்தது. அல்லேலூயா. ஒரு பொருளாதார நெருக்கடி வந்தது, பஞ்சம் வந்துச்சு. பஞ்சம் பிழைக்கிறதுக்கு ஆபிரகாம் எங்க போக வேண்டியது இருந்துச்சு? எகிப்துக்கு. ஆபிரகாம் வாழ்க்கையில பிரச்சனை வராம இல்ல, நெருக்கங்கள் வராம இல்ல, போராட்டம் வந்துச்சு ஆபிரகாமுக்கும். அதே நீங்க 13 அதிகாரம் ஆதியாகமம் 13 வாசித்தீங்கன்னா, லோத்து கூடவே இருந்தான். ஆனா ஆசீர்வாதம் வந்த உடனே ஆபிரகாம் மட்டும் என்ன செய்யறான்? பிரிஞ்சு போனான். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஆபிரகாம் விட்டு தூரம் போனான். ஆபிரகாம் லைஃப்லயும் துரோகம், பிரிவினை, போராட்டம் வந்துச்சு. அதே ஆதியாகமம் 16 அதிகாரம் வாசித்து பாருங்க. சாராள் வந்து சொல்லுவா ஆபிரகாம்கிட்ட, ஆகார கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதனாலாக சந்ததி என்ன செய்யட்டும், பெருகட்டும். ஆபிரகாம் சாராள் பேச்சை கேட்டு ஆகார கல்யாணம் பண்ணாரு. அதோடு குடும்பத்தில் என்ன உண்டாச்சு? ஆபிரகாமுக்கு குடும்ப பிரச்சனை இருந்துச்சு. உரலுக்கு ஒரு பக்கம்னா ஆபிரகாமுக்கு இந்த பக்கம் போனா சாராள் முற்றா, அந்த பக்கம் போனா ஆகார் முற்றா. ஆபிரகாமுக்கு குடும்ப பிரச்சனை இருந்துச்சு, குடும்பத்துல போராட்டம் இருந்துச்சு, பொருளாதார நெருக்கடி இருந்துச்சு. இவ்வளவு நெருக்கத்துக்கு மத்தியில ஆபிரகாம் ஆசீர்வாதம் சுதந்திரித்தார். அல்லேலூயா. எப்படின்னா வாசிங்க, ஆதியாகமம் 15 அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான்,
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர்.
அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
ஆபிரகாம் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில அவன் சக்சஸ்ஃபுல்லா வாழ்றதுக்கு ஒரே ஒரு ரகசியம், ஆபிரகாம் யாரை விசுவாசித்தாரா? அந்த வார்த்தை குறிச்சுக்க, கர்த்தரை விசுவாசித்தான். ஆபிரகாம் சொந்த தேசத்துக்கு வரும் பொழுது லோத்துவை கூட கூட்டிட்டே வந்தார். லோத்து வாலிப வயசு, ஆபிரகாம் கொஞ்சம் வயசான காலம். லோத்துக்கு அப்பா இல்லை.
ஆக லோத்தை கூடவே கூட்டிட்டு போனா நாளைக்கு வயசான காலத்தை லோத்து கஞ்சி ஊத்துவான் அப்படின்னு ஆபிரகாம் லோத்தை நம்பி என்ன செய்யல, கூட்டிட்டு வரல. அப்படி லோத்தை நம்பி ஆபிரகாம் இருந்திருந்தா லோத்து பிரிஞ்சு போகும் பொழுது ஆபிரகாம் பெரிய இழப்பான செய்திருக்கும், இழந்திருக்கும். ஆனால் ஆபிரகாமுக்கு அது இழப்பே இல்லை. ஏன்னா ஆபிரகாம் லோத்தை நம்பவில்லை, பணத்தை நம்பல, உலகத்தை நம்பல, கர்த்தரை விசுவாசித்தான். அல்லேலூயா.